Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த பக்கம் சுந்தரி பயங்கரமா குழம்பி போயிட்டு பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anu வந்து கர்ப்பமா இருக்கிறா அப்படின்னு நம்ம abi சொன்னதுல இருந்தே சுந்தரி மைண்டு அப்படியே அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் முரளி வந்து ராகவோட சேர்ந்து ஆபீஸுக்கு போறதை நினைச்சு வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியில ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சுந்தரி போன் பண்ணி லாவண்யா கிட்ட இந்த மாதிரி abi வந்து அங்க ஒழுங்கா பிரசன்டேஷன் மீட்டிங் அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாங்க. லாவண்யா தான் எப்ப எப்ப அபியை அவமானப்படுத்தணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? சோ அதனால அவங்களும் ஏதோ பண்ணி வச்சிருக்காங்களாட்டுக்கு. சோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளைண்ட்டுக்கு எடுக்க வேண்டிய டாபிக்கையே அபிக்கு மாத்தி கொடுத்துருக்காங்க நம்ம லாவண்யா. இப்ப கிளைண்டும் வந்துடுறாங்க. நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப வந்து டக்குன்னு கிளைண்ட் நிப்பாட்டி, நாங்க இந்த சப்ஜெக்டை பத்தி கேட்கவே இல்லையே, நீங்க என்ன டாபிக்கையே மாத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க சொன்னது இந்த டாபிக் தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம abi இருந்துகிட்டு, லாவண்யா நீ எனக்கு இந்த டாபிக் தானே கொடுத்த, இப்ப என்ன இதை வேறையா சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா, லாவண்யா இருந்துகிட்டு இல்லவே இல்லை, நான்லாம் உனக்கு இந்த டாபிக்கை கொடுக்கவே இல்லை, இங்க பாரு நான் இந்த டாபிக் தான் கொடுத்தேன் உனக்கு, பாரு மார்க்லாம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு பொய் சொல்லி எப்படியோ சமாளிச்சிடுறாங்க. இப்போ ஒரு கால் மணி நேரம் பிரேக் விட்டுருக்குறாங்க. லாவண்யா இருந்துகிட்டு நானே இந்த டாபிக் எடுத்துறேன் அப்படின்னு raghav கிட்ட சொல்லிட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னு ஒரு டிராமாவை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க லாவண்யா. லாவண்யாவுக்கு தான் ஏற்கனவே டாபிக்லாம் தெரியும்ல, அதனால ப்ரிப்பேர்லாம் பண்ணி வச்சிருக்காங்களாட்டுக்கு. இருந்தாலும் ஒரு கால் மணி நேரத்துல நான் ப்ரிப்பேர் பண்ணிடுறேன் அப்படின்னு ஒரு டிராமாவை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம abi வெளியில வந்து பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தன்னோட மொபைல்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த டாபிக்கை பத்தி ப்ரிப்பேர் பண்ணிட்டு கரெக்டா மீட்டிங் ஸ்டார்ட் பண்றப்ப லாவண்யா எடுக்கலான்னு போறப்ப டக்குன்னு உள்ளார புகுந்து நம்ம abi அந்த டாபிக்கை எடுத்து எல்லாருக்கிட்டையும் கைத்தட்டலே வாங்கிடுறாங்க. சூப்பராகவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. கிளைண்ட்டுக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அபியை வாழ்த்திட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. ஆக மொத்தத்துல நம்ம லாவண்யாவுக்கு நம்ம abi மறுபடியும் ஒரு ஆப்பை சொருவி விட்டுட்டாங்க. ஸோ இப்போ லாவண்யா போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடுச்சு இல்லைங்களா? இதனால லாவண்யா மூஞ்சில கறியை பூசுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம raghav தனியாக ரூம்ல உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது லாவண்யா போயிட்டு அபியை பத்தி தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல உள்ளார வர்ற நம்ம abi இருந்துகிட்டு ஒரு கஷாயத்தோட வந்து நம்ம ராகவுக்கு கொடுத்து வற்புறுத்தி குடிக்க வச்சுட்டு போயிடுறாங்க. என்ன அவ இப்படி வற்புறுத்தி உன்னைய குடிக்க வைக்கிறா, நீ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு சும்மாவே இருக்கியே அப்படின்னு லாவண்யா நம்ம ராகவை பார்த்து கேட்கறாங்க. ஆனா raghav வந்து லாவண்யா சொல்றதை எதுவுமே காதுல போட்டுக்கிறதே இல்லை. வெறுத்து போய் லாவண்யாவே வெளியில போயிட்டாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.